Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கக்கூடிய அதிரடியான வரி விதிப்பின் மூலமாக உலக நாடுகள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவின் மீதும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு வரியை வந்து விதிச்சிருக்காரு. குறிப்பாக இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி அவர்களையும் அவர் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்காரு அந்த இடத்துல. குறிப்பா ட்ரம்ப் அறிவித்திருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பின் மூலமாக முதல்ல மிகப்பெரிய அளவுக்கு அடிவாங்கிய நாடாக அமெரிக்காவே இருக்கு. கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பட்ஜெட் அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பொருளாதாரம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய கரன்சியான டாலரே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியும் ஏற்பட்டிருக்கு. அப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக யாருக்கு சாதகமான சூழலை அவர் ஏற்படுத்துறாரு? இந்த அறிவிப்பின் மூலமாக அமெரிக்கர்களுக்கு முதல்ல இதனால பலன் கிடைக்குமா? அது மட்டும் இல்லாம ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக இந்தியாவுக்கு என்ன விதமான பாதிப்புகள் வரும், இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு சாதகம் ஏற்படும், அது மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், உலக பொருளாதாரம் அடுத்து எதை நோக்கி போகும், இதை பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நேற்று முன்தினம் ஏப்ரல் ரெண்டாம் தேதி அமெரிக்காவில் வந்து ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி வந்து அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையில வந்து ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேர உரையை வந்து ஆற்றினாரு. அந்த உரையில பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டுக்கு எதிராக வந்து பல்வேறு நாடுகள் வந்து இத்தனை நாட்களாக நிறைய வரிகளை வந்து விதிச்சுக்கிட்டே வந்தாங்க. இது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அமெரிக்காவினுடைய வர்த்தகர்களும் சரி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களும் சரி மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத வந்து ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னும் ட்ரம்பினுடைய மொழியிலேயே சொல்லணும் அப்படின்னா now it's our turn அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த இடத்துல பயன்படுத்தியிருந்தாரு. ஸோ நமக்கு எதிராக வரி விதிக்கக்கூடிய நாடுகள் எந்த அளவுக்கு வரி விதிக்கிறாங்களோ அதற்கு இணையான வரியை வந்து இனி அமெரிக்கா விதிக்கும் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஏப்ரலுக்கு அப்புறமாக இது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு. அந்த அடிப்படையில தான் நேற்று முன்தினம் ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்து அமெரிக்காவில் வந்து அவர் பிரஸ் மீட் வந்து கொடுக்கிறாரு. முதல்ல அந்த பிரஸ் மீட் தொடக்கத்துல வந்து அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அது என்ன அப்படின்னா, ஏப்ரல் இரண்டாம் தேதி அமெரிக்காவினுடைய விடுதலை தினம் அப்படின்றத வந்து நம்ம எல்லாருமே வந்து சந்தோஷமா சொல்லலாம் அப்படின்றத வந்து ட்ரம்ப் அவர்கள் அறிவிக்கிறாரு. குறிப்பாக அமெரிக்காவினுடைய தொழில்துறையினருக்கு வந்து மறுபிறப்பு தினமாகவும் இது வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்றத வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு. இதை சொன்னதுக்கு அப்புறமா ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. என்னன்னா, இத்தனை வருடங்களாக வந்து அமெரிக்காவை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுரண்டி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சூறையாடி இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மற்றொரு காட்டமான ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. அது என்னன்னா, பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து அமெரிக்கர்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அறிவிக்கிறார். அப்போ என்னன்னா, இந்த வரி விதிப்பின் மூலமாக இத்தனை நாட்கள் இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காட்டமான ஒரு விமர்சனத்தை நோக்கி மற்ற நாடுகளுக்கு அவர் வைக்கிறாரு. குறிப்பாக நம்மளுடைய அண்டை நாடுகள் சரி அல்லது நமக்கு நட்பு நாடுகள்னு சொல்லக்கூடிய நாடுகளும் சரி, இவர்கள் எல்லாருமே இத்தனை ஆண்டுகளாக நம்மளை சுரண்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதையும் வந்து மீண்டும் அழுத்தம் திருத்தமா வந்து ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிடுறாரு. இது மட்டும் இல்லாம சில குறிப்பிட்ட துறைகளை வந்து ட்ரம்ப் குறிப்பிட்டு இவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக மிகப்பெரிய அளவுக்கு மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நபர்கள் வந்து நம்மள மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றிருக்காங்க. இன்னும் கூடுதலாக வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய குப்பைக்காரர்கள் வந்து நம்மளுடைய அமெரிக்காவை மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடா மாற்றக்கூடிய அந்த கனவை வந்து சிதைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தோடும் அந்த உரையை வந்து அவர் தொடங்குறாரு. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமாகத்தான் ட்ரம்ப் அவர்கள் அந்த பரஸ்பர வரி விதிப்பை பத்தி பேச தொடங்குறாரு. அப்போ பாத்தீங்கன்னா ஒரு புக்கை வந்து அவர் காட்டுறாரு. அது என்னன்னா ஃபாரின் ட்ரேட் பேரியர்ஸ் அப்படின்ற ஒரு புக்கை வந்து காமிக்கிறாரு. அதை அறிமுகப்படுத்தும் போதே ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தமா இருக்கு, எந்த அளவுக்கு இந்த நாடுகள் எல்லாமே நமக்கு எதிராக சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. அந்த புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான நாடுகளை வந்து அதுல குறிப்பிட்டு ஒவ்வொரு நாட்டை பத்தியும் கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபது பக்கத்துக்கு மேல அவங்க என்னென்ன மாதிரியான வரி விதிப்புகளை வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு நமக்கு நஷ்டம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில நாடுகளை வந்து பட்டியலிடுறாரு. அந்த பட்டியல்ல பணக்கார நாடுகள் இருந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஏழ்மையான நாடுகள் வரைக்குமே மொத்தமா ஒரு பட்டியலிட்டு இருக்காரு. இந்தியாவை பத்தியும் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பக்கங்களையும் வந்து எழுதியிருக்காரு. இப்படி சொன்னதுக்கு அப்புறமாக ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. அது என்னன்னா, வெளிநாடுகளிலிருந்து மோட்டார் சைக்கிள் வந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொழுது இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் தான் வந்து வரின்றது விதிக்கப்படுது. ஆனா அதுவே வந்து அமெரிக்காவினுடைய மோட்டார் சைக்கிள் வந்து தாய்லாந்துக்கோ அல்லது இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு வந்து அறுபது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் வரி விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிடுறாரு. இதுல நம்ம கொஞ்சம் லாஜிக்கா செக் பண்ணி பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்ற விஷயத்துல நிறைய அபத்தமான சில கருத்துக்கள் இருக்கு. அது என்னன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்க மோட்டார் சைக்கிளினுடைய பயன்பாடு அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு நபரா இருந்தாலும் அவர் வந்து காரை தான் பயன்படுத்துவாரு. அங்க மோட்டார் சைக்கிள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லக்ஸுரியா இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க மோட்டார் சைக்கிள் அப்படின்றது வந்து எல்லாரினுடைய அடிப்படை தேவையாக ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய வாகனங்கள், குறிப்பாக இந்தியாலேயோ தாய்லாந்துலயோ வந்து எல்லாமே உயர் ரக வாகனங்கள் மட்டும்தான் வந்து இறக்குமதி ஆகுதே தவிர சாதாரணமா மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கோ அல்லது எண்பதாயிரம் ரூபாய்க்கோ இருக்கக்கூடிய பைக்குகள் எதுவுமே இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படல. அப்போ கிட்டத்தட்ட நான்கு லட்சம் ஐந்து லட்சத்துக்கு மேல இருக்கக்கூடிய வாகனங்கள் தான் இந்தியாவில் வந்து இறக்குமதி ஆகுது அமெரிக்காவிலிருந்து இருக்கும் பொழுது. அப்போ ட்ரம்பினுடைய இந்த பேச்சின் மூலமாக ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசினா உடனே நம்பிடுவாங்க, அதுல இருக்கக்கூடிய லாஜிக்ஸை வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்றது தான் தெரியுது நமக்கு. ட்ரம்ப் வந்து இந்த வரி விதிப்பை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா விளக்கிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா அதை நியாயப்படுத்தும் விதமாக ஒரு சாமானியர் தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து பேச வச்சிருக்காரு. இதே ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த அந்த யுஎஸ் காங்கிரஸ்லயுமே பாத்தீங்கன்னா ட்ரம்பினுடைய அந்த டீபோர்டேஷன், அதாவது சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறினவங்களை வந்து அதிரடியா வெளியேற்றினார் பாத்தீங்களா, அதை நியாயப்படுத்தும் விதமாக வெனிசுலாவினுடைய ஒரு கேங் மூலமாக இந்த பெண்ணினுடைய தாயார் வந்து கொல்லப்பட்டாங்க அப்படின்றத வந்து நியாயப்படுத்தும் விதமாக அந்த இடத்துல பேசியிருந்தார் இல்லையா. அதே மாதிரி ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பை வந்து நியாயப்படுத்துறதுக்கு வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யக்கூடிய ஒருத்தரை வந்து அந்த இடத்துல வந்து பேச வச்சிருக்காங்க. அப்போ அவர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு, நான் வந்து நார்த் டெட்ராய்ட் அப்படின்ற ஒரு சிட்டில இருந்து வரேன், நான் முதல் முதல்ல வாக்களிச்சது வந்து ரொனால்ட் ரீகன் அவர்களுக்கு தான், அதன் பிறகு அமெரிக்காவினுடைய ஒரு தலை சிறந்த அதிபராக நான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பார்க்கிறேன் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வரி விதிப்பை வந்து நான் நூறு சதவீதம் வந்து ஆதரிக்கிறேன், என்ன மாதிரியே நிறைய பேர் அங்க இருக்காங்க அப்படின்றத வந்து அந்த இடத்துல வந்து குறிப்பிடுறாரு. அப்போ ட்ரம்பினுடைய மற்றொரு டாக்டிக்ஸ் என்ன அப்படின்னா, சாமானியர்கள் வந்து என்னுடைய விஷயத்தை வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்றத வந்து நியாயப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு பிரஸ் மீட்லையும் தன்னோட கொள்கையை ஆதரிக்கக்கூடிய ஒரு சாமானியர் போல ஒருத்தரை வந்து செட்டப் பண்ணி அந்த இடத்துல வந்து பேச வைக்கிறாரு. ஏன்னா ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பையே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய பல பொருளாதார நிபுணர்கள் வந்து எதிர்த்து பேசியிருக்காங்க. இதனால அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய அளவு பாதிப்பு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. சோ இது நியாயப்படுத்தும் விதமாக இந்த கூட்டத்திலையும் வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு செட்டப் வந்து அங்க செஞ்சிருக்காரு. இதன் பிறகுதான் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலை வந்து அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி காட்டுறாரு. அதுல எந்தெந்த நாடுகள் எல்லாம் நமக்கு எதிராக என்னென்ன மாதிரியான வரிகளை விதிக்கிறாங்க, எவ்வளவு சதவீத வரிகளை விதிக்கிறாங்க, நம்ம எவ்வளவு வரியை விதிக்க போறோம், அதாவது அமெரிக்கா வந்து அந்த நாடுகளுக்கு எந்த அளவுக்கான வரிகளை அதிகரிக்க போகுது அப்படின்றத வந்து ஒரு பட்டியலை காட்டினாரு. அதுல பாத்தீங்கன்னா அதிகபட்சமான சில நாடுகள், அதிகபட்சமான வரிகள் அமெரிக்காவுக்கு விதிக்கக்கூடிய நாடுகள், அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்கா விதிக்கக்கூடிய அதிகபட்ச வரி, அந்த நாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முதல் இடத்துல வந்து கம்போடியா இருக்கு. கம்போடியா வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீத வரி வந்து அமெரிக்காவுக்கு எதிராக விதிக்கிறாங்க. அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்கா வந்து நாற்பத்தி ஒன்பது சதவீத வரியை விதிக்கிறாங்க. அதன் பிறகு வியட்நாமை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூறு சதவீத வரி வந்து வியட்நாம் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக விதிக்கிறாங்க. அமெரிக்கா பாத்தீங்கன்னா இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நாற்பத்தி ஆறு சதவீதம் விதிக்கிறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இலங்கை, இலங்கை வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் வரி விதிக்கிறாங்க. அமெரிக்கா அதுக்கு பதிலாக நாற்பத்தி நான்கு சதவீதம் வரி விதிக்கிறாங்க. அதன் பிறகு வங்கதேசம் பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலு சதவீதம், அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக முப்பத்தி ஏழு சதவீதம். இதெல்லாம் வந்து அதிகமாக வரி விதிக்கக்கூடிய ஒரு நாடுகள். அதற்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய நாடுகள் பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா வந்து அறுபது சதவீத வரிகள் வந்து அமெரிக்காவுக்கு விதிக்கிறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக முப்பது சதவீத வரியை வந்து அமெரிக்கா வந்து விதிக்கிறாங்க. அதன் பிறகு பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பத்தி எட்டு சதவீத வரி வந்து அமெரிக்காவுக்கு எதிராக விதிக்கிறாங்க. அதன் பிறகு அவர்களுக்கு எதிராக வந்து அமெரிக்கா வந்து இருபத்தி ஒன்பது சதவீத வரியை விதிக்கிறாங்க. அதன் பிறகுதான் வந்து இந்தியா வருது. இந்தியா வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீத வரியை விதிக்கிறாங்க. இதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக இருபத்தி ஏழு சதவீத வரியை வந்து இந்தியாவுக்கு வந்து ட்ரம்ப் விதிக்கிறாரு. இதுல குறிப்பாக இந்தியாவை பற்றி பேசும்பொழுதுதான் ட்ரம்ப் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. என்னன்னா, நரேந்திர மோடி வந்து என்னுடைய நல்ல நண்பர் தான், ஆனா என்ன பண்றது, அவர் வந்து அந்த மாதிரி நடந்துக்கல, தொடர்ச்சியாக நமக்கு எதிராக அதிகமான வரியை விதிச்சுக்கிட்டே இருக்காரு. சோ அதனால வந்து நம்மளும் வந்து இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்போம் அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தென்கொரியாவுக்கு ஐம்பது சதவீத வரியை வந்து விதிக்கிறாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. அதே அமெரிக்கா பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்து சதவீத வரிகளை விதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து மீடியம் ஸ்கேல். இதன் பிறகு குறைந்த வரி விதிக்கக்கூடிய நாடுகள் சிலது இருக்கு. அது என்னன்னா Britain, Brazil, Singapore, Chile, Australia, Turkey, Colombia. இந்த நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிராக சராசரியாக பத்து சதவீத வரியை விதிக்கிறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்கா வந்து பத்து சதவீத வரியை விதிக்கிறாங்க. சரி, இந்த வரி விதிப்பை வந்து எந்த அடிப்படையில, எந்த கணக்கின் அடிப்படையில வந்து ட்ரம்ப் போடுறார் அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான அந்த வர்த்தக பற்றாக்குறை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர். இதே சைனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களினுடைய அளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்கன் டாலர். அப்போ இந்த ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா அவங்க டிவைட் பண்றாங்க. அப்போ டிவைட் பண்ணும்போது ஒரு வேல்யூ வருது. அது என்னன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஏழு இரண்டு எட்டு சதவீதம், அதாவது அறுபத்தி ஏழு சதவீதம் அப்படின்றத வந்து ட்ரம்ப் அவர்கள் ஒரு கால்குலேஷனுக்கு வராரு. அதே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டால டிவைட் பண்ணி சீனாவுக்கு எதிராக முப்பத்தி நான்கு சதவீதத்தை வந்து அவர் வரி விதிக்கிறார். அதாவது என்னன்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட இந்த வேல்யூ இருக்கு பாத்தீங்களா, இது சீனாவுக்கு அதிகமா வரதுக்கான காரணமே நமக்கு எதிராக இத்தனை சதவீத வரி விதிக்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் ஒரு கால்குலேஷனுக்கு வராரு. அதனால்தான் இந்த சதவீத வரி விதிப்பு அப்படின்ற ஒரு முடிவுக்கு ட்ரம்ப் வராரு. சரி, வெறும் நாடுகளுக்கு மட்டும்தான் ட்ரம்ப் வரி விதிச்சிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு ஆள் இல்லாத ஒரு தீவுக்கும் ட்ரம்ப் வந்து வரியை விதிச்சிருக்காரு. குறிப்பாக ஆஸ்திரேலியாவிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் பயணிச்சா வந்து ஒரு அண்டார்டிகாவுல ஒரு பகுதி இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் போயே வந்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. அந்த ஒரு ஆளில்லா தீவுகளுக்கு அங்க வெறும் பெண்குயின் மட்டும்தான் இருக்கு. அந்த தீவுக்கும் வந்து ட்ரம்ப் அவர்கள் வரியை விதிச்சிருக்காரு. இதை வந்து கேலி செய்யும் விதமாக ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் வந்து ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பின் மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நிலப்பரப்பும் தப்பிக்க முடியாது அப்படின்றத வந்து ரொம்பவே நகைச்சுவையாக சொல்லியிருக்காரு. இதை கேட்கும் பொழுது நமக்கு ரொம்ப நகைச்சுவை இருந்தாலும் உலகத்துல இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. எந்த அளவுக்குன்னா சாமானிய மக்களும் இதனால மிகப்பெரிய அளவுக்கு வந்து பொருளாதார சுமை வந்து அவங்க மேல வந்து விழும் சொல்லலாம். குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக இந்த வரி விதிப்பு எப்போ அமலுக்கு ஆகும் சொல்லி அமெரிக்கா தரப்புல இருந்து சொல்லப்பட்டது என்னன்னா, இன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே பத்து சதவீத வரி அப்படின்றது விதிக்கப்படுது. அதன் பிறகு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அனைத்து பொருட்களுக்குமே வந்து இருபத்தி ஏழு சதவீதம் வரி அப்படின்றது விதிக்கப்படும். இதுல இந்தியா ஆறுதல் பட வேண்டிய மூன்றே மூன்று துறைகள் மட்டும்தான் இருக்கு. ஒன்று, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய மருந்துகளுக்கும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய செமி கண்டக்டர்களுக்குமே பாத்தீங்கன்னா இந்த வரி விலக்குன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய அந்த மருந்துகளினுடைய விலை அப்படின்றது பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ரொம்பவே வந்து ஒரு மலிவான ஒரு விலையில வந்து கிடைக்குது. அப்படி குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய பொருட்கள் வந்து அங்க அவர்களுக்கு அதிக அளவுக்கான லாபம் வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய மருந்துகளினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடியா இருக்கு. அதே அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய மருந்துகள் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு கோடியா இருக்கு. அப்போ இந்தியாவினுடைய மருந்து விற்பனையாளர்களுக்கு வந்து இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சற்று ஆறுதலா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து செமிகண்டக்டர்களுடைய அந்த தேவை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஒரு பக்கம் தைவான்ல இருந்து அவங்க இறக்குமதி செய்யப்பட்டாலும் அதிக அளவுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கிறதுனால இந்த ரெண்டு துறைகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதல் அடையக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மூன்றாவதா எது நம்ம பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய ஆடை தொழிலுக்கு வந்து கொஞ்சம் வந்து இதுல இருந்து வந்து ஆறுதல் கிடைக்கலாம். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீத வரியை விதிச்சிருக்காங்க இல்லையா, அதே வந்து வங்கதேசத்துக்கு, அதாவது இந்தியாவை விட பாத்தீங்கன்னா மிக குறைந்த அளவுக்கு ஆடையை ஏற்றுமதி செய்யக்கூடிய வங்கதேசத்துக்கு வந்து முப்பத்தி ஏழு சதவீத வரியை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் விதிச்சதுனால இந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேலே எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடந்த அந்த வர்த்தக போர்ல வந்து இந்தியாவினுடைய ஆடை தொழில் வந்து கொஞ்சம் வந்து மேலிருந்து வந்தது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து வங்கதேசத்துக்கு போச்சு. வங்கதேசத்தினுடைய அந்த பொருளாதார சூழல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவும் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வரி விதிப்பும் வந்து அவங்களுக்கு கூடுதலா இருக்கிறதுனால ஆடை தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லப்படுது. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு அப்புறமாக இந்தியாவினுடைய பங்குச்சந்தை அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கக்கூடிய வர்த்தகமுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல அதிக அளவுக்கான பாதிப்புக்கு உள்ளான நாடு எதுன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஏன்னா ட்ரம்பினுடைய அந்த அறிவிப்புல வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தார். என்னன்னா அமெரிக்காவினுடைய ஐடி நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து சீனாவுல வந்து முதலீடு பண்றாங்க. குறிப்பாக ஆப்பிள் நிறுவனம் கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து சீனாவுல முதலீடு செய்வதாக வந்து அவங்க உறுதி அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிவிடியா அப்படின்ற அந்த கம்பெனியுமே கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து சீனாவுல முதலீடு செய்வதா வந்து அவங்க உறுதி அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மெட்டா போன்ற பல்வேறு விதமான தொழில்நுட்ப நிறுவனங்களும் வந்து அமெரிக்காவுல முதலீடு செய்யாம அதை வேற ஒரு நாட்டுல வந்து முதலீடு செய்யறாங்க. ஏன் நம்ம நாட்டுல முதலீடு செய்ய வேண்டியது தானே அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதனாலேயே அமெரிக்காவினுடைய ஐடி இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்குன்னா ஆப்பிள், நிவிடியா இந்த ரெண்டு கம்பெனியில மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் கோடி ரூபாய் வந்து நஷ்டமாயிருக்கு. அந்த நாற்பது லட்சம் கோடின்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பட்ஜெட், ஒரு வருட பட்ஜெட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து அடங்குது. அப்போ இந்த அறிவிப்பின் மூலமாக முதல்ல பாதிக்கப்பட்டது அமெரிக்கா தான். இதை தாண்டி இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. அமெரிக்காவுக்கு நிகரான சில வலுவான கரன்சிகள் இருக்கு பாத்தீங்களா, வெளிநாட்டு கரன்சிகள், அது எல்லாமே பாத்தீங்கன்னா அமெரிக்க டாலர் வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய டாலரை வந்து நான் ஸ்ட்ரென்தன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தார் பாத்தீங்களா. இந்த அறிவிப்பின் மூலமாக முதல்ல பாதிக்கப்பட்டதே டாலர் தான். சரி, இது ஒரு பக்கம். இதை தாண்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இது என்ன ஆகும்னா நாளைக்கு இந்தியாவிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏற்கனவே ஏஐனால வந்து பல்வேறு விதமான ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய அந்த முதல் நிலையில இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே வந்து காணாம போயிடும். எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல வந்து அமெரிக்காவினுடைய ஐடி இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய இந்த டவுன்ஃபால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இதனால அந்த நாட்டினுடைய பொருளாதாரமும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு குறித்து இந்தியா தரப்புல இருந்து எந்த விதமான பதிலடியும் கொடுக்கப்படலை. குறிப்பாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் வந்து இந்த வரி விதிப்புனால எந்த விதமான பாதிப்புகள் ஆகும் அப்படின்னு சொல்லி நாங்க ஆராய்ஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றத ஒரு பக்கம் சொல்றாங்க. மறுபக்கம் என்னன்னா இந்த வரி விதிப்புனால இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கான பாதிப்புகள் வராது, இந்தியா ஒரு சில துறைகள்ல வந்து அதிக அளவுக்கான ஆதாயம் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றத ஒரு பக்கம் சொல்றாங்க. மற்றொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா சீனா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் இந்த நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பை வந்து கடுமையா வந்து எதிர்த்திருக்காங்க. குறிப்பாக சீனா தரப்புல இருந்து சொல்லப்பட்டது என்னன்னா, இந்த வரி விதிப்புனால பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பெரிய அளவுக்கு பயனடைய போறதும் இல்லை, நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சைக்கிள் இருக்கு பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அதனால உடனடியாக இந்த வரி விதிப்பை வந்து நீங்க நீக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சைனா தரப்புல இருந்து ஒரு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா, சவுத் கொரியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு அதிக அளவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கு. ஸோ சவுத் கொரியாவினுடைய அதிபரும் அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அவசர ஆலோசனையும் வந்து அவர் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதை தாண்டி அமெரிக்காவில் அதிக அளவுக்கு முதலீடு செய்த ஒரு நாடான ஜப்பான், ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய அந்த வாகனத்துல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாடாக வந்து ஜப்பான் இருக்கு. ஸோ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஜப்பானும் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கு. இதை தாண்டி மற்ற நாடுகள் பிரிட்டனா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான நட்பு நாடுகளுக்கு பத்து சதவீத வரி விதிச்சதன் மூலமாக பெரிய அளவுக்கு அவங்களுக்கு இந்த பாதிப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா இருபது சதவீதத்துக்கு மேல வந்து ட்ரம்ப் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா பத்து சதவீதம்ன்றது கொஞ்சம் அவங்களுக்கு ஆறுதலா இருக்கு. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு உலக பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, ட்ரம்பினுடைய அறிவிப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் minnambalam, நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.